ரயிலில் செல்லும் போது பாதையில் ஆங்காங்கே ஒரு பீரோ மாதிரியான பெட்டி வைக்கப்பட்டிருக்கும். அந்த பெட்டி ரயில் பயணத்தின் போது பல இடங்களில் நாம் பார்த்திருப்போம். அப்படி பார்க்கும் போது இந்த பெட்டி ஏன் வைக்கப்படுகிறது, இதற்கான காரணம் என்ன என்று என்றாவது யோசித்ததுண்டா? அப்படி யோசித்திருந்தால் இந்த காணொளி உங்களுக்காகத்தான். ரயிலில் பயணம் செய்யும் போது தண்டவாளத்தின் ஓரங்களில் வைக்கப்பட்டிருக்கும் இந்த பெட்டியை ஆக்சல் கவுண்டர் பாக்ஸ் என்று சொல்வார்கள். இந்த பெட்டிகள் ரயில் பாதையில் 3 அல்லது 4 கிலோமீட்டருக்கு ஒன்று பொருத்தப்பட்டிருக்கும். இந்த பெட்டி ஏதோ ஒரு காரணத்திற்காக வைக்கப்பட்டிருக்கின்றது என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த பெட்டி இரவில் பயணிகளின் உயிரை காப்பாற்றுவதற்காக வைக்கப்படுகிறது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் அதுதான் உண்மை. இந்த பெட்டிகள் தண்டவாளத்தில் செல்லும் ரயில் சக்கரங்களின் எண்ணிக்கையை, அதாவது ரயிலில் பெட்டிகளை கணக்கிடுவதற்காக வைக்கப்படுகிறது. உதாரணத்திற்கு ரயில் நிலையத்திலிருந்து ஒரு ரயில் கிளம்புகிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த ரயிலில் மொத்தம் 15 பெட்டிகள் இருக்கின்றன. இந்த ரயில் அடுத்த ரயில் நிலையத்திற்கு செல்லும் போது அதே பெட்டிகளுடன் செல்கிறதா, இல்லை இடையில் ஏதாவது ஒரு பெட்டி தனியாக கழன்று விடுகிறதா என்பதை கணக்கிடுவதுதான் இந்த பெட்டியின் வேலை. அது எப்படி ஓரத்தில் இருக்கும் இந்த பெட்டி தண்டவாளத்தில் செல்லும் ரயில் பெட்டிகளை எப்படி கணக்கிடும் என்று கேட்பீர்கள். அந்த பெட்டியில் இருந்து ஒரு வயர் போன்ற கருவி தண்டவாளத்துடன் பொருத்தப்பட்டிருக்கும். அப்படி அந்த தண்டவாளத்தில் ரயில் செல்லும் போது ரயிலின் சக்கரங்கள் அந்த கருவியை அழுத்தும். அப்படி ரயில் சக்கரங்கள் எத்தனை முறை அந்த கருவியை அழுத்துகிறது என்ற கணக்கை இந்த பெட்டி கணக்கெடுக்கும். அதுபோல ரயில் நிலையத்திற்கு பக்கத்தில் இருக்கும் ஆக்சில் கவுண்டர் பாக்ஸ் மற்ற பெட்டிகளை ரயில் கடப்பதற்கு முன்னரே ஆக்சிக் கவுண்டர் பெட்டியில் எத்தனை சக்கரங்கள் வந்தது என்ற எண்ணிக்கையை அனுப்பிவிடும். அதை வைத்து இந்த பெட்டியும் சக்கரங்களை கணக்கெடுக்கும். சக்கரங்கள் குறைவாக இருந்தால் உடனே இந்த பெட்டி சிக்னல் கண்ட்ரோல் நிலையத்திற்கு தகவல் அனுப்பும். இதுதான் இந்த ஆக்சில் கவுண்டர் பெட்டியின் வேலை. இப்படித்தான் இந்த ஆக்சில் கவுண்டர் பெட்டி ரயில் பயணிகளின் உயிரை காப்பாற்றுகிறது.